ஏய் ஏய் சி ஏய் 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 தா தா ஏய் ஹா ஏய் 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 ஏய்
டேய் டேய் டேய், மதுரை ஜில்லா சிவகங்கை ரோடு சிம்மக்கல்லு மேடு சங்க வனமிட்டு ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டி விற்கின்ற வேளையிலே அழைத்தார்கள் அழைத்தார்கள் வர வேண்டும் பாண்டி அடைக்கல தர வேண்டும் என்று.
ஏய் ம் வேலையிலே அழைத்தார்கள்.
வர வேண்டும் பாண்டியையா, அடைக்கலம் தர வேண்டும் என்று மரண ஓலம் மரண ஓலம் செவிகளே கேட்டு துள்ளி எழுந்து வருகின்ற வேளையிலே பார்க்க வேண்டும் யாரென்று. இந்த பாண்டி முடியாகப்பட்டவனிடம் எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் அழுதி பாண்டியையா டேய் மதுரை ஜில்லாவிலே காவல் தெய்வமாக காவல் தெய்வமாக அறுபது சங்கிலி கொண்டு இந்த பாண்டிமுனியாகப்பட்டவனுக்கு தினந்தோறும் ஆயிரம் ஆயிரம் கிடாக்கள் ஆயிரம் ஆயிரம் கிடாக்கள் காவியாக காவியாக காவியாக
வெட்டுக, விடாதே, கொல்லுக.
டேய் ஆயிரம் ஆயிரம் கிடாக்கள் பாண்டிமுனியிடம் காணிக்கையாக. எதற்காகடா எதற்காக இந்த பாண்டிமுனிக்கு காணிக்கை? பாண்டி திருமணமாகவில்லை, மாங்கல்ய வரத்தை கொடு. பாண்டி குழந்தை செல்லும் இல்லை, குழந்தை வரத்தை கொடு. பாண்டி ஐயா நோயினாலும் நொடியினாலும் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். என்னை பிடித்த பீடையெல்லாம் மிளக வேண்டும் என்று எண்ணி காணிக்கையடா. என்னவெல்லாம் காணிக்கை! வேண்டுதல் நிறைவேறுடன் அறிவால் காணிக்கை, எனது ஆளுயிர அருவாள் காணிக்கை.
ஏய்
ஆ எப்படி எனக்கு தங்க நல்ல பணியா புடியருவாம் புடியருவான் சதிராடும் அணியா விச்சருவான்
புடியருவா புடியருவா அட தங்க நல்ல உனக்கு புடியருவா ஏ புடியருவா அட தடலாடு உனக்கு வீச்சருவா
புடியருவான். ஏ எனக்கு இரும்பு நல்ல பணியா புடியருவான் புடியருவா விளையாடும் பாண்டி விச்சருவான்.
புடியருவா புடியருவா அட இரும்பு நல்ல உனக்கு புடியருவா அட எடுத்தாடு உனக்கு வீச்சருவா. ஏய்
எனக்கு எனக்கு நல்ல அடடா புடியருவான் புடியருவான் சதிராடும் பாண்டி விச்சருவான்
புடியருவா புடியருவா அட தங்க நல்ல உனக்கு புடியருவா ஏ புடியருவா தனலாடு உனக்கு வீச்சருவா.
புடியருவான் புடியருவான். எனக்கு இரும்பு நல்ல பாண்டியா புடியருவான் புடியருவான் விளையாடும் பாண்டி விச்சருவான்
ஏய் ஏய் புடியருவா இரும்பு நல்ல உனக்கு புடியருவா அட எடுத்தாடு உனக்கு வீச்சருவா.
புடியருவான். இப்படியெல்லாம் அறிவாள் காணிக்கை செலுத்தினாலும்
ஏய்
இந்த பாண்டி முனிக்கு பிடித்தது என்னடா? என்னடா?
அது
பன்னீர் வாசம் பன்னீர் வாசம் பன்னீர் வாசம் சுருட்டு மணமணக்கே. இந்த தேகமெல்லாம் இனிமினுக்கே. எனக்கு சுருட்டு நல்ல அடடா மணக்குதடா மணக்குதடா சுருகமெல்லாம் எனக்கு மினுக்குதடா.
நடக்குதாடா நடக்குதாடா சுட்டு நல்ல உனக்கு மணக்குதாடா, அட அங்கமலா உனக்கு பதறுதாடா.
மணக்குதாடாம். பன்னீரும் பன்னீரும் அபிஷேகமாம் அபிஷேகமாம் மணமணக்கும் படியணியடாம்.
ஏய் ஏய் சருவா உனக்கு ஆளு வீர உனக்கு வீச்சருவா, உனக்கு புடியருவா.
பன்னீரால் அபிஷேகம், அபிஷேகம், சந்தனத்தினால் அபிஷேகம், அபிஷேகம், இப்படி விதவிதமா அபிஷேகம் செய்தாலும் செய்தாலும் எனது மேனிலே பட்ட மையை கொண்டு நாள்தோறும் பக்தர்கள் நெற்றிலே திருநமமாக இட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக எந்தவித காத்து கருப்பு கருப்பு பேய் பிசாசுகளும் பிசாசுகளும் தன்னை அணுகக்கூடாது என்பதற்காக என் ஆலயத்திலே என் மீது பூசப்பட்ட கருப்பு மையை அணிந்து பிரசாதமாக இல்லங்கள் தோறும் எடுத்து செல்கின்றார்கள் செல்கின்றார்கள். இப்படி நாம் இருந்தாலும் யாரோ அழைத்தார்கள் அழைத்தார்கள் அண்ணவர்களை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்றால் வேண்டும் என்றால் இந்த ஊர் மக்களுக்கும் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் மக்களுக்கும் நல்லாசி வழங்கிவிட்டு வழங்கிவிட்டு அம்மா அம்மா அப்படி எல்லாம் எந்திரிச்சு வாங்க எந்திரிச்சு வாங்க எல்லாம் விபூதி வாங்கி பூசிக்கோங்க வாங்கம்மா பூசிக்கோங்க வாங்கம்மா பூசிக்கோங்க வாங்கம்மா வாங்க.
ஆமாம் ஆமாம்,
தயவு செய்து எங்களை ஒரு நடிகனாக பார்க்காமல் பார்க்காமல் இந்த அரிதாரம் பூசி சொன்னா எது சொன்னாலும் பலிக்கின்றது ஐதீகம் ஐதீகம். அதனால வாங்க வாங்க. காணிக்கை இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி இல்லாட்டாலும் சரி விபூதி வாங்கி பூசிக்கோங்க வாங்கம்மா பூசிக்கோங்க வாங்கம்மா. இத்தனை பேர் நாடகம் பார்த்தீங்க நாடகம் பார்த்தீங்க நாடகம் அவங்களும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நம்மளும் நல்லா இருக்கணும், சுற்று வட்டாரம் நல்லா இருக்காக வேண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டு விபூதி வாங்கிக்கோங்க வாங்க வாங்கிக்கோங்க வாங்க வாங்கிக்கோங்க வாங்க வாங்கிக்கோங்க வாங்க வாங்க.
வாங்கம்மா, எல்லாரும் வாங்கம்மா. அப்படி அட இருக்கிறதெல்லாம் பெண்கள் வாங்கம்மா. காசெல்லாம் போடணும்னு இல்லை, எல்லாரும் வந்து நீத்தியில் வந்து விபூதி வாங்கிக்கோங்க. வாங்க, முன்னாடி வாங்க. உங்களுக்காண்டி கொஞ்ச நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது, வந்து பூசிக்கோங்க வாங்கம்மா.
ஏய் கருப்பு. ஆ.
தண்ணி வந்து குடிச்சதென்ன? ம் யாரை பார்க்க சொல்ற? அந்த சாமியா? பட்டி சாமியா? பாரு சாமி பாரு, ஏன் பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி. ஏய்.